வணக்கம். காவிரி தென்றல் உங்களை வரவேற்கின்றது. நாம் இப்பொழுது ஒரு மினி மூங்கில் காட்டுக்குள் சென்று கொண்டிருக்கின்றோம். மூங்கில் போத்துக்கள், காடுகள் பொதுவாக தமிழகத்தில் பச்சை நிறத்தில் இருக்கும். குளிர் பிரதேசம், கேரளா போன்ற குளிர் பிரதேசம், வட மாநிலங்கள் சில இடங்களில் மஞ்சள் கலர் மஞ்சள் கலர் போத்துக்களாக இருக்கும். நாம் இப்பொழுது பார்ப்பது மஞ்சள் கலர் மூங்கில் காடுகள். மூங்கில் காடுகள் என்றால் மூங்கில்களை பற்றி ஒரு செய்தி. இன்றைய மூங்கில்கள் தான் நாளைய புல்லாங்குழல்கள். மூங்கில் மலர் உண்டு. மூங்கில் என்று ஒரு சோறு, அந்த மூங்கில் போத்துகளுக்கு இடையில் மூங்கில் சோறு என்று ஒன்று ஒரு உணவு கிடைக்கும். அது காட்டில் வாழும் மனித மக்கள் அதை சா சாப்பிடும் பழக்கம் உண்டு. மூங்கில் மலருக்கும் மற்ற மலர்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு வித்தியாசம் உண்டு. அது எத்தனை பேருக்கு தெரியும் என்று எனக்கு தெரியவில்லை. அதாவது ஒரு மலர் மலர்ந்தால்தான் அந்த மலர் மலர்ந்த பிறகுதான் எல்லாம் ஆரம்பிக்கும். இது பெண்ணின் வாழ்க்கையிலிருந்து காய் கனி எல்லாம், மலர் காய் கனி இப்படி பருவங்கள் இருக்கும். ஆக மலர் என்பது தான் ஆரம்பம். ஆனால் இந்த மூங்கில் மலர்கள் நிறைய வித்தியாசம் கொண்டவை. அதாவது மூங்கில் மலர்கள் ஒரு மூங்கில் போத்தில் பூக்கத் தொடங்கினால் அதனுடைய ஆயுள் காலம் முடிவடைகிறது என்ற ஒரு சோகமான செய்தி உள்ளே இருக்கிறது. மலர்கள் பொதுவாக துவக்கத்தை உண்டு பண்ணும் எல்லா தாவரங்களுக்கும். மூங்கிலுக்கு மட்டும் மலர் பூத்தால் அதன் ஆயுள் காலம் முடிவடையும் நேரம் வந்துவிட்டது என்று அர்த்தம். அதாவது மூங்கிலுக்கு கிளைமாக்ஸின். மூங்கில்களை பற்றிய ஆராய்ச்சியை இன்றைய இந்த பதிவில் பார்த்தோம். மீண்டும் ஒரு வித்தியாசமான பதிவை காவிரி தென்றலில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை விடைபெறுவது திருச்சி இமான். வணக்கம்.